நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இன்று நாம் பேச இருப்பது திமுகவின் தில்லாலங்கடி திட்டத்தை தவிடுபொடியாக்கிய எதிர்க்கட்சித் தலைவர் இபிஎஸ் அவர்கள். அது என்ன திட்டம், எப்படி தவிடுபொடி ஆக்கினார் என்பதுதான் இந்த காணொலியில் நாம் பேச இருப்பது. பொதுவாக திமுகவிற்கு மக்களை ஒரு போராட்ட களத்திலேயே, மக்களை ஒரு பதஷ்டத்திலேயே வைத்து அரசியல் செய்வதுதான் வாடிக்கை. ஆதி காலத்திலிருந்து அவர்களுக்கு அது கைவந்த கலை. அப்படித்தான் அவர்கள் மொழியை கையில் எடுப்பதும், தமிழர் நலனை கையில் எடுப்பதும், இன்னும் பல பிரச்சனைகளும். குறிப்பாக அதிமுக ஆட்சியின் பொழுது, இன்னும் சரியாக சொல்ல வேண்டுமென்றால் மாண்புமிகு இன்றைய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சியின் பொழுது தொடர்ச்சியாக இங்கே மக்களை அவர்கள் ஒரு போராட்ட களத்திலேயே வைத்திருந்தார்கள். அதற்கு தகுந்தாற்போல் மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதாவும் சில மக்கள் விரோத திட்டங்களை கொண்டு வந்து கொண்டு இருந்தார்கள். ஆனால் அந்த திட்டங்களெல்லாம் உடனடியாக தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்களுக்கு எந்த பாதகத்தையும் தந்ததா என்றால் இல்லை. அதனால்தான் நம்மளை மிஞ்சி என்ன வரப்போகிறது என்கின்ற சில சிந்தனையில்தான் அதிமுக அன்று அமைதி காத்தது. ஆனால் அதை ஒரு சாதகமாக வைத்துக்கொண்டு திராவிட முன்னேற்றக் கழகம் இங்கு இருக்கின்ற மக்களை போராட தூண்டி மீண்டும் மீண்டும் அவர்களை போராட்ட குணத்திலேயே வைத்து அவர்களிடம் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக அவர்களுடைய வாக்குகளை எல்லாம் கொத்து கொத்தாக வாங்கி இந்த ஆட்சியிலே அமர்ந்திருக்கிறார்கள். ஆட்சியில் அமர்ந்த பிறகு அவர்கள் பேசியதற்கும் செய்து கொண்டிருப்பதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. இதை தற்பொழுது அனைத்து தரப்பு மக்களும் உணர்ந்திருக்கிறார்கள். மாணவர்களில் ஆரம்பித்து, விவசாயிகளில் ஆரம்பித்து, ஆசிரியர்களாக இருக்கட்டும், அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், இன்னும் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், திமுக தேர்தலுக்கு முன்பு பேசியதற்கும் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிக்கும் அவர்களுடைய தற்போதைய செயல்பாட்டிற்கும் சம்பந்தமே இல்லை என்பதை தெளிவாக சொல்வார்கள். இதுதான் திமுகவினுடைய தொடர் நடவடிக்கை. இது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த காணொளியில் நாம் குறிப்பாக என்ன பேச போகிறோம் என்றால், திமுக ஒரு தில்லாலங்கடி திட்டத்தை இங்கே திட்டமிட்டு செய்ய முனைந்தது. அதாவது வருகின்ற மார்ச் ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறது. இந்த அனைத்து கட்சி கூட்டம் எதற்கு? மக்கள் தொகை அடிப்படையில், அதாவது வருகிற இருபது இருபத்தி ஆறில் மக்கள் தொகை அடிப்படையில் கணக்கெடுக்கப்பட்டு அதன் அடிப்படையில் தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்யப்பட இருக்கிறது. அப்படி செய்யப்பட்டால் தற்போதைய மக்கள் தொகை நிலவரப்படி தமிழ்நாட்டிற்கு எம்பிக்கள் எண்ணிக்கை குறையும். அப்படி குறைந்தால் நாடாளுமன்றத்தில் தமிழகத்தின் பிரதிநிதித்துவம் குறையும் என்பதாக சொல்லி இங்கே அதற்கு நாம் போராட வேண்டும், முதலில் அதற்காக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள். இங்கே இப்படி போராடக்கூடாதா, இப்படி ஒரு ஆபத்து இல்லையா என்றால் நிச்சயமாக போராட வேண்டும். ஆபத்து இல்லையா என்றால் இருக்கிறது, அதிலே நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஏனென்றால் தொகுதி மறுசீரமைப்பு வந்துவிட்டால் நிச்சயமாக எம்பிக்கள் எண்ணிக்கையில் மாற்றம் இருக்கும். அது கூடுகிறதா குறைகிறதா என்பது கேள்வி அல்ல. எது நடந்தாலும் தமிழகத்திற்கு பாதிப்பு இருக்கும், இதுதான் உண்மை, அதிலே மாற்று கருத்து இல்லை. காரணம், தற்பொழுது இருக்கின்ற இந்த எம்பிக்கள் எண்ணிக்கை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மக்கள் தொகை அடிப்படையில் தான் இருந்து கொண்டு இருக்கிறது. அதன் பிறகு எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கின் போது அன்றைய பிரதமர் நேருவாக இருக்கட்டும், அதன் பிறகு வாஜ்பாய் காலத்திலும் இரண்டு முறை இங்கே மக்கள் தொகை கணக்கெடுத்தாலும் ஆனால் அதன் அடிப்படையில் இங்கே தொகுதி மறுவரையறை செய்யப்படவில்லை. அதை அடிப்படையாக வைத்து இங்கே எம்பிக்கள் எண்ணிக்கையை யாரும் கூட்டவோ குறைக்கவோ இல்லை. அவர்கள் இருபத்தைந்து ஆண்டுகள் பிறகு இருபத்தைந்து ஆண்டுகள் என்று அதை ஃப்ரீஸ் செய்திருந்தார்கள். மீண்டும் மூன்றாவது முறையாக அப்படி ஒரு நிலை ஏற்படும் என்று நமக்கு தோன்றவில்லை. காரணம், புதிதாக கட்டப்பட்ட அந்த பாராளுமன்ற கட்டிடத்தில் அந்த எம்பிக்களுக்கான இருக்கை மிக அதிக அளவில் அதிகரிக்கப்பட்டுள்ளது. தொலைநோக்கு திட்டமாக எதிர்காலத்தை மனதில் வைத்து கட்டப்பட்டது என்றாலும் நிச்சயமாக இருபது இருபத்தி ஆறில் மக்கள் தொகை கணக்கு எடுக்கப்பட்டவுடன் நிச்சயமாக தொகுதிகள் மாற்றியமைக்கத்தான் அதிக வாய்ப்பு இருக்கிறது. அது அதிகரித்தாலும் குறைந்தாலும் தமிழ்நாட்டிற்கு பாதிப்பு உண்டு என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த திட்டத்தை அனைத்து கட்சி கூட்டம் மூலம் சரி செய்ய முடியுமா என்றால் முடியாது. இதற்கு சட்ட போராட்டம் ஒன்றுதான் வழி. அதை ஆளுகின்ற அரசு நேரடியாகவே செய்யலாம். இது போன்ற கண்துடைப்பு நாடகங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே நாம் பேச வந்தது என்னவென்றால், இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை வைத்து திமுக ஒரு பெரிய திட்டத்தையே வைத்திருந்தது. அதாவது, நாம் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுவோம், பாரதிய ஜனதா போன்ற கட்சிகள் வரப்போவதில்லை. ஒருவேளை அதிமுகவும் ஏதாவது ஒரு காரணத்தால் இந்த கூட்டத்தை புறக்கணித்தால் நாம் உடனடியாக ஆரம்பித்து விடலாம். பார்த்தீர்களா, பாஜகவிற்கும் அதிமுகவிற்கும் உறவு இருக்கிறது, இருவரும் ஒரே முடிவை எடுக்கிறார்கள், அப்படி இப்படி என்று மீண்டும் ஊடகங்களை வைத்து, ஊடகங்களில் வந்து பேசுகின்றவர்களை வைத்து இங்கே ஒரு பிரச்சாரத்தை செய்யலாம் என்று திமுக ஒரு திட்டத்தை வகுத்திருந்தது. ஆனால் மாண்புமிகு எதிர்கட்சி எதிர்கட்சி தலைவர் அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள் இவர்களுடைய திட்டத்தை தவிடுபடியாக்கும் விதமாக அனைத்து கட்சி கூட்டத்தில் அதிமுக பங்கேற்கும் என்று ஒரே போடாக போட்டுவிட்டார். இப்பொழுது திமுகவிற்கு மெல்லவும் முடியவில்லை, முழுங்கவும் முடியவில்லை. நாம் ஒன்று நினைத்து கூட்டத்தை போட்டால் எடப்பாடியார் வேறு விதமாக அதை அணுகி நம்மளுடைய திட்டத்தில் மண்ணள்ளி போட்டு விட்டாரே என்று புலம்புகிறார்கள். ஏனென்றால் இவர்களுடைய உண்மையான நோக்கம் இந்த கூட்டத்தை கூட்டி ஆலோசனைகளை பெற்று அதன் மூலமாக ஒரு நடவடிக்கை எடுப்பது அல்ல. இந்த கூட்டத்தை கூட்ட வேண்டும், அதன் மூலமாக ஒரு அரசியலை செய்ய வேண்டும், அவ்வளவுதான் திமுகவின் திட்டம். ஆனால் அந்த திட்டத்தை மிக லாவகமாக கையாண்டு எடப்பாடியார் அவர்கள் இவர்கள் அரசியல் காரணத்திற்காக செய்தாலும் அதில் தமிழர் நலன் இருக்கிறது, தமிழ்நாட்டின் நலன் இருக்கிறது, தமிழ் மக்களின் எதிர்கால நலன் இருக்கிறது என்று கருதி அதிமுக பங்கேற்கும், தனது கருத்தை அங்கே வலுவாக எடுத்து வைக்கும் என்று தெரிவித்து விட்டார். இப்பொழுது திமுக கூட்டணிக்குள் அவர்களுடைய அந்த லாபிக்குள் ஒரு புகைச்சல். எதற்காக இந்த கூட்டம்? இந்த கூட்டத்தை கூட்டி நமக்கு என்ன பயன்? பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவே வருகிறது, பிறகு இதில் என்ன இருக்கிறது என்று இப்பொழுது பேச துவங்கி விட்டார்கள். ஏனென்றால் திமுக எதை செய்தாலும் அதில் ஒரு அரசியல் ஆதாயம் இல்லாமல் செய்வதில்லை. இதை தெரிந்து கொண்டுதான் சில நேரங்களில் அதிமுக புறக்கணிப்பது உண்டு. ஆனால் அதை வைத்து அவர்கள் அரசியல் செய்வார்கள். ஆனால் இனிமேல் இது போன்ற அரசியல் எல்லாம் எடுபடாது. ஏனென்றால் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், உங்களையெல்லாம் கடந்த அனுபவசாலி, அரசியல் சாணக்கியர், அவர் சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுத்திருக்கிறார். இனி வரும் காலங்களிலும் அவர் இப்படித்தான் முடிவுகளை எடுப்பார். உங்களுடைய இந்த சில்லறைத்தனமான அரசியல் இனிமேல் இங்கே எடுபடாது. நீங்கள் எத்தனை திட்டங்கள் போட்டாலும், எத்தனை பேர் கூடி திட்டங்களை போட்டாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதுவும் செய்ய முடியாது. வருகின்ற இருபது இருபத்தி ஆறில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனித்தோ அல்லது விரும்பி வருகின்ற கட்சிகளை சேர்த்து கொண்டோ தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும், தமிழர்களுக்கு உண்மையான விடியலை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.